அதே மாதிரி வீட்டுல நீ பையன் வரல இல்லைன்னா அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, தண்ணியில போட்டு தண்ணியில ஒரு கல்லுக்கு போட்டு ஸ்பூன் போடணும், துணியை வச்சு ஒத்தரம் தரணும். கொடுக்க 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 உங்களுக்கு வலி ஃபுல்லாக குறையும். ஃபுல்லாக குறையாது, ஒரு பாதி வழியை குறைச்சி வந்துட்டேன் கொஞ்சம் இருக்கும்.
சரி
அதை நீங்க வீட்டுல பண்ண பண்ண அது அப்படியே ரிலீஸ் ஆயிடும். நீங்க பண்ணையில அந்த வலி போகாது. அதை நான் தெளிவா சொல்லி விடுறேன் உங்களுக்கு.
சரி.
இது பண்ணிங்களா?
இங்க நல்லாவே வலிக்குது. ஆனா ரெண்டு முட்டி ரொம்ப வலிக்குது.
பாருங்க, கை வலி. பாருங்க.
ஃபுல்லாவே வலிக்குது.
அம்மா இந்த வழி போச்சான்னு கேட்டேன்.
இல்லை, இந்த மாதிரி
இல்லையே, உங்க உடனே தெரியல போகிறது. திரும்புங்க திரும்புங்க, அப்படி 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 சொல்லுங்க.
இங்க மட்டும், இங்க மட்டும், இங்க பரவாயில்ல, இங்க மட்டும் இங்க
இங்க சரி சரி இப்ப பாருங்க. ம் வாய் திறந்து பேசுவான் பரவாயில்லையா? நான் ஒண்ணுமே பண்ணல. இப்ப எந்திரிங்க. இடு இடுப்பு தொல்லல அப்படி புரிஞ்சு திரும்ப.
இது
இந்த மாதிரி வீட்டுல பணம் போதும் போதும். இந்த மாதிரி வீட்டுல பணம். வா. நான் பாருங்க, கொஞ்சம் சோறு இருக்கா, வீட்டு இருக்கா? ஆ எது வழி இல்லை. அப்படியே அவனுக்கு அவருக்கு எது மாதிரி வருது. உட்காருங்க. தனி சொல்றீங்களா? எடுத்துருக்குமா? என்ன பண்ணணும்? என்ன
தலை சுத்துது, தலை சுத்துது.
அதே பிபி சோறு இருக்கான்னு கேட்டேன்.
இல்ல அதெல்லாம்
அப்படிதான் எப்படி தாசு உங்களுக்கு?
இல்ல, அதுவும் இருக்கு. அதெல்லாம் தலை சுத்தம்.
சரி, நாம தரேன். கொஞ்சமா கேட்டீங்களா? எத்தனை வருஷம் வரைக்கும் டாக்டர் எங்க பண்ண முடியும்னு சொன்னீங்க. இருக்கா? சரிதானே? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
வீட்டுல போய் பண்ணணுமா?
ஆ சரிங்க.
பண்ணணும்னா நீ என்கிட்ட வர வேண்டிய வேலையே இல்லை. ஒரு புரியும் உனக்கு கொஞ்சம் மாதிரி படுதல் வாய்ப்பு மஞ்சள் தூள் கொஞ்சம் பச்சை பூண்டு போட்டு காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணிட்டு தண்ணியில கொஞ்சம் உப்பு போட்டு சூடு கூட கொஞ்சம் எவ்வளோ சூடு தாங்குதோ அந்த போட்டு குட்டிங்க வரவே வராது. சரியா சாப்பிடுறது சொல்லுங்க. உடம்பு உடம்பு எப்படி பேலன்ஸ் ஏன் வாசனை கொஞ்சம் தலையில கொட்டிக்கிறீங்க? ஆமா, கொஞ்சம் நீ சாதம் சாப்பிட்டு தலை சுத்தாது, உடம்பு சத்து போட்டு. சொல்லுங்க, நீங்க தான் உடம்பு கத்துக்கிறீங்க. வேகமா போங்க, தைரியமா போங்க. யார்கிட்ட சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
ஆ போதுமா? நீங்க எங்கேயோ போறீங்க பாத்தீங்களா? நம்ம போட்டு இருக்கிறதான் நானே எப்படி சொல்றேன். வீட்டுல போயிட்டு நான் சொன்ன மாதிரி எண்ணெயை விட்டு உருவி விட்டு சுடுதண்ணீர் காய்ச்சி உட்காந்துருந்தோம்.
சரி.
வீட்டுல வெளியே வழி பண்ணுவாங்க.
வீட்டில்.
வீட்டுக்கு போது நாலு பேர் வழியில் போய் வழியே காணாம போயிடும்.
சரி.
இல்லை வேணும் வருது அப்படி சொல்லு. உட்காந்து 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 கொடுங்க. என்ன எத்தனையோ மக்கள் கஷ்டப்படுறாங்க, என்ன பண்றது? வந்து இப்படி பாட்டு போட்டு தானே பார்த்துருக்காங்க.
நாங்கள் ஆவடியிலேருந்து வரோம். தேவி. முட்டு வலி இடுப்பு வலிங்கிறதுனால வந்தோம்.
ஐயாட்ட வந்ததுக்கப்புறம் செட் ஆச்சுங்களா?
இல்லை, எத்தனை வருஷம் வழி சொல்லுங்க, எங்கெங்க போனீங்க?
நான் மூணு வருஷம் மூணு நாலு வருஷமா வலி இருக்கு.
டாக்டர்கிட்ட எங்கேயாச்சும்
நான் நிறைய இடத்துல போயிட்டு வந்தாச்சு.
ஐயாட்ட வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கு?
ஆ இப்போ நல்லா இருக்கு இப்போ.
சின்ன
சரி, ஓகே. ஐயா ஏதாவது காசு எதிர்பார்க்குறாருங்களா உங்கள்கிட்ட இருந்து?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும்
நானும் இஷ்டப்பட்டு தரேன் சொல்லுங்க.
நாங்களே இஷ்டப்பட்டு கொடுக்கறது தான், அவங்க ஒன்றும் கேட்கல.
ஆனா ரொம்ப வருஷமா எத்தனை வருஷம் இருக்கும்?
தலைவலி. பையனை பிறந்ததுலேருந்து எனக்கு ஸ்பெஷல் சைல்டு இல்லையா, மூணு வருஷம் அப்போ மூணு வயசு இருக்கும்போதே ஆரம்பிச்சிச்சு ஒத்த தலைவலி, சைனஸு. இப்போ மூணு வருஷமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட் நடந்து போயிட்டு வந்தா போதும், மறுநாள் இடுப்பு வலிச்சிடும், அப்புறம் எந்திரிக்கவே முடியாது. இங்கே வலி.
எங்கெங்க போனீங்க?
எல்லாம் இங்கிலீஷ் டாக்டர்கிட்ட, ஹோமியோபதி டாக்டர்கிட்ட.
என்னதான் சொன்னாங்க?
இது டிஸ்க் பிரச்சனைன்றாங்க.
என்ன போறீங்க? வீட்டுல என்ன பண்றீங்க?
பெல்ட் இல்லை, டிஸ்க் நவுந்துருச்சு,
படிக்குதா?
உட்கார்ந்தா வலிக்கும் இங்க. அப்புறமா இங்க வந்து சும்மாவே வலிக்கும். வந்து எப்பயும் பாரம்.
திரும்புங்க. எப்படி வலிக்குது? டாக்டர் என்ன சொல்றாங்க? இடுப்பு
அது எக்ஸசைஸ் தான் பண்ணணும்.
திரும்புங்க. அப்படியே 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 அப்புறமா பண்ணிட்டு அப்புறமா பண்ணிட்டு கீழே உட்காந்து பாருங்க. ஆமா, கீழே உட்காந்து பாருங்க.
கீழே கீழே
உட்காருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ஆமா, உட்காந்துருக்கீங்களா? உட்காருங்க. அது திரும்புங்க. திரும்புங்க.
தலைவலி.
பண்றேன், ஒண்ணுனா பண்றேன், ஒண்ணுனா பண்ணுவேன் தாய். என்ன சார் மொத்தமா எப்படி பண்ண முடியும்?
சரி.
ஒரு நாள் பண்ணிட்டாரு. அப்படியே ஆஹ் இந்த போதும் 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 விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் ஆ பாருங்க. கொஞ்சம் வீட்டுக்கு போய் பண்ணணும். வேற என்ன பண்ணுங்க? தமிழ்தா
தலை சுத்துது, தலை சுத்துது. இந்த இங்க
உங்களுக்கு எப்படி தடுக்குது? சாப்பிடுறீங்களா கரெக்டா? எப்படி எப்படி காபி அதெல்லாம் சரி பண்ணிட்டேன், அதெல்லாம் பண்ணிட்டேன்.
இங்க பெயின் இருக்கு, இங்க பெயின் இருக்கு. பிபி சுகர்
அப்புறம் எப்படி தலை சுத்துது? இல்லை சரியா சாப்பிடாம இருக்கீங்களா?
சரி,
மோசம் பண்றீங்களா?
டென்ஷன் ஓவர் சாமி. வீட்டுல என்ன
அதுதான் சொன்ன டென்ஷன் ஏதாவது ஒண்ணு தான்.
இல்ல, ஒரு அமைதியா இருக்க முடியும். பையன் வீட்டுல இருக்கும்போது அவன் இந்த நேரம் டிவி சவுண்ட் வச்சுட்டேன்.
நம்ம தான் லைஃப் எல்லா விஷயம் இல்லைன்னு சொல்றேன். நம்ம தான் கொஞ்சமா இம்யூனிட்டி தான் தூக்கம் தான் நோயே தீரும். தூங்கினா நோய் வந்துடும் நமக்குலாம். சேர்ந்து சேர்ந்து ஆ பாருங்க பாருங்க அம்மா பாருங்க,
நீங்க இங்க அடிச்சு
போச்சா? இந்த தலை வலிக்குதா?
இந்த கொஞ்சம் கீழே வந்துங்களா?
சின்ன வயசுல இருந்து.
பாருங்க, குறையில குறைவா அடிச்ச மாட்டேன். பாருங்க, பாருங்க, பண்ணீங்களா? இதே மாதிரி பாத்திரம் வச்சு பசங்க விட்டு நல்லா நல்லா ரொம்ப அர்த்தம் வேணாம், சும்மா லைட்டா இப்படியே ஐயா நாராயணா அந்த வழி எடுத்து பாட்டு இப்படி விட்டுனாலே போதும். சரிங்களா? டென்ஷன் போடுங்க. இந்த நாமம் தரேன், கலங்கி குடிய நான் குறைச்சி கொடுக்குறேன். என்ன? பாருங்க, புரிஞ்சுக்கோமா? எனக்காக சொல்லி அவ்வளோ சொல்லிக்கலாம் தெரியுதுல்ல? இதே மாதிரி இந்த படத்தை பழக்க வச்சுட்டு இவே நல்லா அழி தெரியும். நீங்க கேட்கலாம், அவ்வளவுதான்.
நானே தேய்க்கலாமா?
இந்த நாமத்துல இட்ட போட்டுங்க, போட்டு இந்த பாருங்க, இங்கிருந்து நேரா சரிங்களா? இப்படியே தேய்ங்க. ஐயா இந்த வழியெல்லாம் போயிடும். அப்படி இப்படியே தேய்ச்சிட்டு இந்த கையில தூக்கி வெளியே போட்டு எப்படிமா? பரவாயில்லையா? இந்த கையில இந்த கையில போட்டுங்க. புரியுது? சரி, உங்க வீட்டுல கிருஷ்ணர் வச்சிருக்கீங்களா?
வீட்லயா?
அது விற்கிறாரு. ஏன் கும்பிட மாட்டீங்க? சரியா கும்பிட மாட்டேன், அரைக்குறை தானே கும்பிடுறீங்க.
அப்படியா? அம்மன் தான் ரொம்ப பிடிக்கும்.
நல்லா கொடுக்காமா? ஆ,
எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மன் தான்.
இப்படி இப்படி வந்து நிற்கிறது, துர்கா நிற்கிறது கனக துர்கையா. ஒரு ரெண்டு நல்லா வந்துருவாங்க. என்ன மாட்டிச்சு தெரியல, நீ கும்பிடுவாங்கல்ல, உன் கூட இருந்தா சேர்த்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? புரியுங்க? இப்ப பாருங்க எப்படி தலைவலி.
நல்லா
ஆ, சரிங்களாம்மா? சரிங்களா? வேற கால் வலி, இடுப்பு வலி
எல்லாமே குறைச்சிருக்கு.
ஒரு சந்தோஷமா? இதை நீங்க வீட்டுல பண்ணுன்னா என்கிட்ட வர வேண்டிய வேலை இல்லை, எங்கேயும் போக வேண்டிய வேலை இல்லை. போகலாம்.
ஒரு நாள் வரதே பெரிய விஷயம் சாமி. ஏன்னா பையனை விட்டுட்டு வரணும் இல்லையா?
இப்ப நான் பண்ணிக்கல, குறைச்சில, இது நீங்களே ஃபாலோ பண்ணி வரேன். நீங்க விட்டீங்கன்னா படுத்த வலி குறையும், குறையாது. நான் தெளிவாக தான் சொல்லி விடுறேன்.
டெய்லி பண்ணணும்.
இப்போ வலி போக முடியாது, வலி தான் பசங்க யாரும் பையன்
நானே தான் பண்ணுவேன். ஒரே பையன் தான், அவன் வேற இடத்துல. நான்
சரி, தேய்க்க முடியுமா உங்களால?
நானே தைச்சு.
இந்த பாருங்க, தேய்ங்க புளி வச்சு
இது கடுகு எண்ணெய் தானே வரும்.
ஆமாம் ஆமாம், கடுகுன்னா பூண்டு மஞ்சள் காய்ச்சி காய்ச்சி கொஞ்சம் தண்ணியில கொஞ்சம் கல்லுப்பு போட்டு காய்ச்சிட்டு துணியை பூண்டிட்டு கொஞ்சம் உணவு அது ஏதாவது பிரச்சனை முடியலன்னா எனக்கு போக நான் ஃபோன் பண்ணி சரியா?
லதா தரமணிலேருந்து வரேன். மூணு வருஷமா தலைவலி, இடுப்பு வலி எல்லாம் இருந்துச்சு. ஐயாட்ட வந்துட்டு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ரீட்மெண்ட்லேயே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சா ஐயா எதுவும் காசு எதுவும் கேட்கல. நம்மளா இஷ்டப்பட்டு கொடுக்கறது கொடுக்கலாம். அன்னதானம்லாம் பண்றாங்க. ரொம்ப அன்பா எல்லார்ட்டையும் நடந்துக்கிறாங்க.